போதையால் தமிழகம் தள்ளாடி வருவதாக தமிழ் மாநில Congress கட்சித் தலைவர் gk vasan குற்றம் சாட்டியுள்ளார்.
போதைப் பொருள் நடமாட்டத்திலே தமிழகம் தள்ளாடி கொண்டிருக்கிறது. அதை கட்டுப்படுத்தக்கூடிய ஆட்சியாக இன்றைய ஆட்சியாளர்கள் செயல்படவில்லை என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். பிரச்சனைக்கு ஏன் தீர்வு ஏற்படுத்தவில்லை? காவல்துறையினருக்கு ஏன் ஆட்சியாளர்கள் முறையாக சரியாக இதை கண்டிக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தக்கூடிய சுதந்திரத்தை கொடுக்கவில்லை என்பது கேள்விக்குறியாகவே மக்களிடம் இருக்கிறது. இன்று காலை கூட பத்திரிகை தொலைக்காட்சியிலே போதைப்பொருள் சம்பந்தமாக ராமேஸ்வரம் தனுஷ்கோடி வழியாக படகு மூலம் இலங்கைக்கு கடத்தல், வருவாய் புலனாய்வு பிரிவு மற்றும் இந்திய கடலோர காவல்படை கண்காணித்து நடுக்கடலிலே 108 கோடி பெருமான போதைப் பொருளை பிடித்திருப்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். தினமும் இது செய்தியாக வருவது நாட்டு மக்களிடையே ஒரு பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அரசு இதனை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டிய அவசியத்தில் அவசரத்தில் இருப்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.